இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, ஜனவரி மாதம் 29ஆம் நாள் இன்று புனித கான்ஸ்டான்டியஸ் என்ற புனிதரை நினைவு கூறுகின்றோம். இவர் கிபி 5ஆம் நூற்றாண்டில் இத்தாலியின் பெருக்கியாவில் பிறந்தார். அவரது ஆரம்பகால வாழ்க்கையை பற்றிய குறிப்புகள் எதுவும் எழுதப்படவில்லை. ஆனால் அவர் ஒரு உன்னத குடும்பத்தில் பிறந்து வலுவான கிறிஸ்தவ நம்பிக்கையுடன் வளர்ந்தார் என்று நம்பப்படுகிறது. கிபி 6ஆம் நூற்றாண்டில் மத்திய இத்தாலியில் உள்ள பெருக்கியாவின் ஆயராக புனித கான்ஸ்டான்டியஸ் நியமிக்கப்பட்டார். இவர் ஏழை எளிய மக்களுக்காகவும் நோயால் அவதிப்படுபவர்களுக்காகவும் அயராது உழைத்தார். இவர் பைசன்டைன் பேரரசர் முதலாம் ஜஸ்டினியன் பேரரசின் நெருங்கிய நண்பராகவும் ஆலோசகராகவும் இருந்ததாக கூறப்படுகிறது. இப்புனிதர் வாழும் பொழுதே நோயாளிகளை குணப்படுத்தினார் என்றும், பார்வையற்றோருக்கு பார்வை அளித்ததாகவும், பெருக்கியா நகரை புயலிலிருந்து காப்பாற்றியதாகவும், இறந்தவர்களை உயிருடன் எழுப்பினார் எனவும் வரலாறு கூறுகிறது. இவ்வாறு பல அற்புதங்களை நிகழ்த்திய இப்புனிதர் ஜனவரி 29, 599ஆம் ஆண்டு இறந்தார். வாழும் பொழுதே இறைவனை மகிமைப்படுத்திய இப்புனிதரை கொண்டாடும் நாமும் இவரைப் போல் வாழ வரம் வேண்டி நாள்தோறும் நன்மை செய்வோம்.